கவனிங்க, ஏற்கனவே நாங்கள் பார்த்த முதலாவது கடைசி வீடியோக்களில் பார்த்தோம். இரு இருபடி சமன்பாடு தந்தா அதில் மூலம் எப்படி காணுது, மூலங்கள் அல்ஃபா பீட்டாவாக இருந்தால் அதில் மூலங்களோட கூட்டுத்தொகை பெருக்குத்தொகை என்பதற்கான தொடர்பு. அடுத்தது வந்து மூலங்கள் தரப்பட்டால் அதுலேருந்து இருபடி சமன்பாடு ஒன்று எப்படி காணுது என்பதை நாங்கள் பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு மூல ஒரு இருபடி சமன்பாட்டை மூலகங்கள் அல்ஃபா கமா பீட்டா என்பன தரப்பட்டீங்கி இதுல இருந்து நாங்கள் அல்ஃபா பிளஸ் ஒன் ஓவர் பீட்டாவை மூலங்களாக கொண்ட சமன்பாட்டை காண வேண்டும். சரியா? இது எங்களுக்கு இரு வழிகளில் செய்யணும். முதலாவது வந்து நோமல் வழி, அடுத்தது வந்து நாங்கள் இதை எப்படி உய்த்தெறிதல்னு பார்ப்போம். இதுல இதை எப்படி உய்த்தெறிதல்னு பார்ப்போம். இது வந்து எப்படி சும்மா நார்மலாக காணுன்னு பார்ப்போம். சரியா? எங்களுக்கு அல்ஃபா பீட்டா இதில் மூலங்களாக இருந்தால் எங்களுக்கு தொடர்பு செல்லும். அல்ஃபா பிளஸ் பீட்டா வந்து பீட எக்ஸ், அதாவது எக்ஸ் ட குணகத்தில் மைனஸ், அப்போ மைனஸ் ஏ இன் கீழ் எக்ஸ் வர்க்கத்தில் குணகம் ஒன்று ஏ என்று வரும். பெருக்கம் அல்ஃபா இன்டு பீட்டா மாறிலியின் கீழ் எக்ஸ் வர்க்கத்தில் குணகம், ஆகவே பியின் கீழ் ஒன்று பி என்று வரும். ஆகவே கேஸ் ஒன் வந்து என்னென்னா நாங்கள் நார்மலாக செய்ய போகிறோம். ஆகவே நார்மலாக எங்களுக்கு செல்ல alpha plus one over beta alpha plus one over beta, அடுத்தது beta plus one over alpha மூலங்களாக கொண்ட சமன்பாடுகள் நார்மலாக எப்படி எழுதிடணும்டா, x minus alpha plus one over beta x minus beta plus one over alpha Saman zero என்று எங்களுக்கு எழுது. அதாவது மூலங்கள் தரப்பட்ட சமன்பாடு எழுது. ஆகவே இதில் எங்களுக்கு செல்லும் எக்ஸ் மைனஸ், இதை நான் இதை பெருக்கினேன்டா எக்ஸ் மைனஸ் இது ரெண்டையும் கூட்டுத்தொகை எனக்கு வரப்போகுது, இது ரெண்டையும் கூட்ட வேணும் alpha plus beta one over beta one over alpha சக இது ரெண்டையும் பெருக்குத்தொகை alpha plus one over beta beta plus one over alpha Saman zero. சரியா? ஆகவே எனக்கு இதில் எழுதலும் எக்ஸ் வர்க்கம் அல்ஃபா பிளஸ் பீட்டாக்கு பதிலாக எனக்கு போடலும் A plus one over beta plus one over alpha எனக்கு எழுதலும். நான் இதை சுருக்கினேன்டா alpha plus beta alpha into beta சக இங்கே வரும் பாருங்க alpha beta plus one over beta alpha beta plus one over alpha Saman zero வரும். ஆகவே இதில் எனக்கு வரும் எக்ஸ் வர்க்கம் minus A alpha plus beta எங்களுக்கு தெரியும் A alpha into beta B plus alpha into beta B plus one over beta, இங்கே alpha into beta B plus one over alpha Saman zero. அடுத்து வரும் எக்ஸ் வர்க்கம் மைனஸ் ஏ நான் பொது எடுத்தேன்டா, இதில் பி ப்ளஸ் ஒன் இன் கீழ் பி ப்ளஸ் இது பீட்டா இன்டு அல்ஃபா எனக்கு தெரியும் பி என்று. ஆகவே எனக்கு பிறகு B plus one O one வர்க்கத்தின் கீழ் பி சமன் ஜீரோன்னு வரும். இதான் அல்ஃபா பீட்டா தரப்பட்டு இதில் மூலகங்கள் அல்ஃபா பீட்டாவாக இருந்தால் alpha plus one over beta, beta plus one over alpha கொண்ட மூலங்களாக கொண்ட சமன்பாட்டை காண்ற முதலாவது முறை. இரண்டாவது முறை, அதாவது இதை வந்து நாங்கள் ஸ்பெஷலாக உயிர்த்தெறிதல் முறை என்று சொல்லுவோம். இதுல இருந்து இதை நாங்கள் கெஸ் பண்ண வேண்டும். அப்போ என்ன செய்வோம் வேண்டாம், கவனிங்க, நான் இதை வந்து எக்ஸ் எடுக்க எக்ஸ் சமன் அல்ஃபா தரப்பட்ட காண வேண்டியதை வந்து எக்ஸ் எடுக்க. சரியா? எடுத்து எனக்கு வரப்போகுது அல்ஃபா பீட்டா சக ஒன் ஓவர் பீட்டா. எனக்கு அல்ஃபா பீட்டாவோட பெருமதி தெரியும் B B plus one over B plus B plus one over beta. சரியா? இப்போ பாருங்க, எனக்கு எக்ஸ் வருகுது B plus one over beta. இப்போ இதை நான் மாற்றி எழுதினா பாருங்க வரும் B plus one over X. ஆகவே எனக்கு செல்லேனும் எனக்கு தெரியும் பீட்டா என்பது இதுட என்ன மூலம். அதாவது நான் பீட்டா பேசி இதில் எழுதிட்டா எனக்கு வரும் பீட்டா வர்க்கம் minus A beta plus B Saman ஜீரோன்னு வரும். ஏன்டா பீட்டா வந்து இதை தீர்ப்பு திருப்தி செய்யுது. ஆகவே நான் இதுக்கு பீட்டா போட்டால் ஜீரோக்கு சமனாக வர வேணும். ஆகவே எனக்கு பீட்டா வந்து இப்படி வருகுது. ஆகவே பீட்டா வந்து எக்ஸ் வர்க்கம் மைனஸ் ஏ எக்ஸ் சக பி சம பியை திருப்தி செய்யும். எந்த பெருமானத்தை போட்டால் திருப்தி செய்யுமோ அந்த பெருமானத்தை போட்டால் எனக்கு வேண்டாம் அந்த இருபடி சார்பு வந்து ஜீரோக்கு சமனாகி ஒரு சமன்பாடாக மாறும். சரியா? ஆகவே எனக்கு இங்கே வரப்போகுது பீட்டா வர்க்கம் மைனஸ் ஏ பீட்டா சக பி சமன் ஜீரோ. பீட்டாவுக்கு பதிலாக எனக்கு இது போடணும். ஆகவே இங்கே என்ன சொல்ல போகிறேன், பீட்டாவுக்கு பதிலாக நான் இங்கே போட்டால் பி ப்ளஸ் ஒன் இன் கீழ் எக்ஸ் ட வர்க்கம் மைனஸ் பி ப்ளஸ் ஒன் இன் கீழ் எக்ஸ் சக பி சமன் ஜீரோன்னு வரும். ஆகவே நான் சுருக்கினேன்டா பி ப்ளஸ் ஒன் வர்க்கம் கீழே எக்ஸ் வர்க்கம் மைனஸ் ஏபி ப்ளஸ் ஒன் கீழே எக்ஸ் சக பி சமன் ஜீரோ. ஆகவே எக்ஸ் வர்க்கத்தால் நான் உள்ளா பெருக்குட்டேன்டா எனக்கு வரப்போகுது பி ஒன் வர்க்கம் minus A plus A B plus one X plus B X வர்க்கம் என்று வரும். சரியா? இதுக்கும் இதுக்கும் ஒரே சமன்பாடு. ஏன்டா பாருங்க, நான் இதை ஃபுல்லாக பிஆர் பெருக்குட்டேன்டா வரப்போகுது பி எக்ஸ் வர்க்கம் மைனஸ் ஏபி ப்ளஸ் ஒன், இங்கே எக்ஸ் ஒன்று மிஸ் ஆகிட்டு எக்ஸ் சக பி ப்ளஸ் ஒன் வர்க்கம் சமன் ஜீரோ. கவனிங்க, இதுக்கும் இதுக்கும் ஒரே சமன்பாடு. ஆகவே இது வந்து நாங்கள் நார்மலாக காணுவோம். அதாவது சமன்பாடு தரப்பட்டு மூலங்கள் தரப்பட்டு புதிய மூலம் ஒன்று காண வேண்டும் என்ன செய்யணும்டா, எங்களுக்கு புதிய மூலத்துக்குரிய சமன்பாடை இந்த வடிவத்தில் எழுதிடும். இதுல இருந்து நாங்க தரப்பட்ட மூலங்களுக்குரிய தொடர்பு வச்சு இப்படி வரோம். இதை என்ன செய்தோம்டா, உய்த்தரிதம். அதாவது தரப்பட்டதை நாங்கள் எக்ஸுக்கு சமனா எடுத்து இதுல வந்து எங்களுக்கு தெரிஞ்ச மூலம் இங்கே தானே, தெரிஞ்ச மூலம் பீட்டா. ஆகவே பீட்டா வந்து நாங்கள் எழுவா மாற்றுவோம். அதுக்கு பிறகு செல்லும் என்னண்டா, இந்த பீட்டா வந்து இதை திருப்தி செய்யும். ஏண்டா பீட்டா இதுட மூலம் திருப்தி செய்யும் பெருமானத்தொன்ன அந்த இருபடி சார்புல போட்டா அது ஜீரோவுக்கு சமனா வரும், சமனா வரும். ஆகவே இப்போ இதுக்கு பிறகு என்ன செய்யணும்டா, பீட்டாக்கு பதிலாக நான் இதை பிரதியிட்டா எனக்கு இந்த சமன்பாடு வரும். இதுதான் என்னண்டா, ஒரு மூலத்திலிருந்து இன்னொரு மூலத்தை உருமாற்றம் என்று செல்லும். சரியா? இதுக்கு அடுத்த வீடியோல வந்து இரு சம இருபடி சமன்பாடுகள் பொது மூலத்தை கொண்டிருந்தா எப்படி வரும்ன்றதை நாங்கள் பார்ப்போம்.